Two point oh.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் அந்த பச்சை பிரிக்கிற வீடியோவில் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கமெண்ட்டையே நான் ஒரு தனி வீடியோவாக உங்களுடைய சந்தேகம் எல்லாமே நிவர்த்தி ஆகிற மாதிரி நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம கட்டுத்தரையில் சேவலோ இல்லை குஞ்சுகளோ விட்டு வச்சுருப்போம். அதை வந்து நாம் எப்படி சுத்தம் செய்யலாம், இயற்கை முறையில் எப்படி சுத்தம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், கட்டுத்தரை போட்டு அதில் ஒரு சேவலை ஒரு குறிப்பிட்ட நாள் கட்டி வச்சுருப்போம். இல்லையா குஞ்சுகள் பெருசாக வர வரல அதுக்குள்ளே விட்டு வச்சுருப்போம். அதை குறிப்பிட்ட நாளில் நம்ம சுத்தம் பண்ணலன்னா அதன் மூலமாகவே நோய்வாய் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோழி வளர்ப்பில் மட்டும் நோய் மேலாண்மை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நோயே வராமல் முன்னாடியே நம்ம ஸ்டெப் எடுத்து பார்த்துக்கிறது மட்டும்தான். இல்லை நீங்கள் அசால்ட்டாக விட்டு நோய் வந்துருச்சுன்னா அது இங்கிலீஷ் மெடிசனுக்கும் கட்டுப்படாது, தமிழ் மெடிசனுக்கும் கட்டுப்படாது. அது போகிறது கண்டிப்பாக போயே தான் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவு நம்ம நோய் வராமல் பார்த்துக்கிறது தான் சிறந்த மெத்தேடு. நாம் சேவல்களையோ இல்லை பெட்டை குஞ்சுகளையோ அதனுள்ள தொடர்ச்சியாக விடுறப்போ அதனுடைய எச்சங்கள் அது உள்ளேயே தான் இருக்குது, அந்த கிருமிகள் அப்படியே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற செவுரில் ஒட்டுண்ணிகள் நிறைய போய் அண்டிக்கும். எச்சத்தின் மூலமாக பரவும் நோய் கிருமிகளால் சேவல்களும் குஞ்சுகளும் நிறையவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இயற்கை மெத்தடை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் கோழி வளர்ப்பில் பல தகவல்களை நாம் பதிவிட்டுக்கிட்டே வரோம். அதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். காலையில் நல்ல வெயில் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கு அப்புறம் குஞ்சுகள் சேவல் எல்லாத்தையுமே திறந்து விட்டுட்டு கட்டுத்தரையை நல்லா சுத்தமாக கூட்டி சுத்தம் பண்ணிக்கணும். இதே மாதிரி சேவல்கள் பெட்டைகள்லாம் வழக்கமாக அடையிற கூண்டுக்கு கீழேயும் நம்ம சுத்தமாக சுத்தம் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்குறப்ப இதையே கிளச்சி பொறுக்கிறப்ப இந்த எச்சத்தின் மூலமாகவே நோய் பரவறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தடை வெயில் காலங்களில் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையும் மழைக்காலங்களில் வாரம் ஒரு முறையும் கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்க. கோழி மேய்கிற இடத்துல சுத்தமாக எச்சங்களே இல்லாத மாதிரி கூட்டி எல்லாத்தையுமே அள்ளிடுங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாம் பொறுமையாக மருந்தை ரெடி பண்ணால் போதும். ஏன்னா அந்த இடம்லாம் கொஞ்சம் காயினும். இதில் முதல்ல பப்பாளி இலையை போடுறோம். பப்பாளி இலை எதுக்குன்னா உயிரோடு இருக்கிற நோய் கிருமிகளை அழிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வேப்ப இலை போடுவோம். வேப்ப இலை எதுக்குன்னா உள்ளே இருக்கிற கிருமிகள் இனப்பெருக்கம் ஆகாமல் தடுக்கிறதுக்கு. இதுலேயே வழக்கம் போல் நாம் வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிறோம். இது எதுக்குன்னா இந்த ஸ்மெல்லுக்கு வேறு எதுவும் பூச்சி பொட்டு வந்து நம்ம கோழி கூண்டுக்கிட்ட வந்து அடையாது. அதுக்காக இந்த வெங்காயமும் பூண்டும் நம்ம போட்டுக்கிறோம்.
இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கலவையாக போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு அடிக்காதீங்க, முடிஞ்ச அளவு எல்லாமே கலந்து போட்டு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கங்க. என்னதான் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தாலும் தனித்தனியாக போட்டு அரைச்சிருப்போம் சில இதெல்லாம். ஸோ நல்லா கலக்கி விட்டுங்க. இந்த அளவு வந்து உங்ககிட்ட எத்தனை கட்டுத்தரை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிங்க. என்கிட்ட இப்போ ஏழு இருக்குன்னா ஏழுக்கு தகுந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். ஒரு பெரிய ட்ரம் ஒன்று எடுத்துங்க, அதில் மஞ்சத்தூள் போட்டு நம்ம அரைச்ச மருந்து அதில் ஊற்றிருங்க. மஞ்சத்தூள் எதுக்காக போடுறோம்னா அது உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி ஏதாவது நோய் இருந்தால் கூட அதனுடைய பரவல் தன்மையை குறைக்கும். எப்படி கோழி வளர்ப்பு மேலே மிகுந்த ஆர்வமோ அதே மாதிரி சித்த மருத்துவத்து மேலேயும் மிகுந்த ஆர்வம். இதே மாதிரி நான் ஒரு ஒரு இலையும் பயன்படுத்துகிறப்ப அது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இந்த மருந்தில் நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணியை விட்டு நல்லா கலந்துக்கங்க. நாம் ரெடி பண்ண மருந்தை கட்டுத்தர செவுருலையும் கீழையும் நல்லா தெளித்து விடுங்க. எதுக்காகனா அந்த கட்டுத்தர அந்த இப்போ ஹாலோ பிளாக் கல் கல் வச்சு கட்டியிருக்கோம்ல, அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பேனு சின்ன சின்ன ஒட்டுண்ணிலாம் போய் ஒளிஞ்சிக்கும். இன்கேஸ் அது இருந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவும் கூட சேர்ந்து இறக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கீழே மட்டும் தெறிக்காமல் நல்லா சுற்றி எல்லாமே பரவலாக போட்டு விடுங்க. இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.